நாமக்கல் நாடாளுமன்றத்தின் வாக்காளர் பெருங்குடி மக்களை, நம்முடைய தொகுதியில இந்தியா கூட்டணியின் சார்பாக நம்முடைய அன்பு சகோதரர் மாதேஸ்வரன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று உங்களிடம் கேட்க நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். எதற்காக நீங்கள் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்? பத்தாண்டுகளுக்கு முன்பு மோடி அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்தார். வந்து என்ன வாக்குறுதி கொடுத்தார்? வெற்றி பெற்றால் பதினைந்து லட்சம் ரூபாய் ஒரு ஒரு வாக்காளருக்கும் கொடுப்பேன் என்று சொன்னார். எங்க ஊர்ல நான் எம்எல்ஏவா இருக்கேன், ஸ்ரீபெரும்புதூர்ல. எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு வங்கி கணக்கை ஓபன் பண்ணிட்டாங்க. ஆறு மாசம் பொறுத்து வங்கி கணக்குல இருக்கிற பணம் எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் கேட்டாங்க, ஒரு பாஞ்சு லட்சம் போடுறேன்னாரு, எங்க ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டாரு அப்படின்னு. பத்தாண்டுகள் இது வரைக்கும் எதையுமே கொடுக்கல. ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்தார். இருக்கிற வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் பயங்கரமா விற்குது காங்கிரஸ் ஆட்சியில. நான் வந்தேன்னா குறைச்சிருவேன் பாதியான்னார். இப்போ அறுபது ரூபாய் இருந்த பெட்ரோல் டீசல் இப்போ நூறு ரூபாய் போயிடுச்சு. பெண்களுக்கெல்லாம் மனநிறைவோடு வாழ்வாங்க அப்படின்னார். எனக்கு தெரிஞ்சு இந்தியால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு. மணிப்பூர்ல பெண்களை, நம்முடைய தேசத்தை, நம்ம நாட்டு பெண்களை தகாத முறையில் நடத்தி வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கி படுகொலை செய்யப்படுகிறார்கள். எண்ணிய வரைக்கும் இந்த நாட்டுடைய பிரதமர் வாயை திறக்கல. ஏங்க வாயை திறக்கலன்னா வாயை திறக்க மாட்டேன்றார். பிளவுபடுத்துவார். நம்ம நாடு மகாத்மா காந்தி அவர் நம்ம தாத்தா பாட்டன் முப்பாட்டன்லாம் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு பிரிட்டிஷ்காரர்களை விரட்டி விட்டு இந்த நாட்டை விடுதலை பெற்று தந்தவர்கள் நம் ஊரை சார்ந்தவர்கள், நம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்ட தியாகிகள்லாம் எதற்காக ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி செக்கிழுத்து விடுதலை பெற்று தந்தார்களோ அந்த விடுதலை எல்லாம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொன்னோம் நாம். இந்த தேசத்திற்கு பொருளை வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சிகப்பா இருப்பாங்க, ஒருத்தர் கருப்பா இருப்பாங்க, ஒருத்தர் குட்டையா இருப்பாங்க, ஒருத்தர் நெட்டையா இருப்பாங்க, ஒருத்தர் வலிமையா இருப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப நோஞ்சானா இருப்பாங்க. ஆனா நம்மளாம் எப்படி பாக்குறோம்? எல்லோரும் நம்ம அண்ணன், எல்லோரும் நம்ம தம்பி, எல்லோரும் நம்ம குடும்பம், சாதி இல்லை மதம் இல்லை, எல்லாரும் ஒன்றுதான். அதுதான் நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடு. ஆனா மோடி என்ன சொல்றாரு? அப்படின்லாம் இல்லை, ஒரு சாரார் தான் இருக்கணும், ஒரு சாரார் அந்த நாட்டுல இருக்கக்கூடாது, அடிச்சு விரட்டுங்கன்ற பல சட்டங்களை கொண்டு வந்தார். அப்ப இந்த நாடு நாடா இருக்குமா? நாட்டுல அமைதி இருக்குமான்னா அவருக்கு அமைதி பத்தி எல்லாம் கவலை இல்லை. சரி, அதை கூட விட்டுருங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை பத்தாண்டுகளா ஒன்னாவது தமிழ்நாட்டுக்கு இல்ல இந்தியாவுக்கு நிறைவேற்றிருக்க ஒண்ணுமே இல்லை, வாய் திறக்க மாட்டேன்.
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் சட்டமன்ற உறுப்பினரான, எங்க கட்சியில சட்டமன்ற கட்சி கட்சி தலைவரான, தினமும் சட்டமன்றத்துல பார்த்துட்டு இருக்கேன். தளபதி அண்ணன் mk stalin அவர்கள் கொடுத்த எண்பது விழுக்காடு வாக்குறுதியை ரெண்டே வருஷத்துல நிறைவேற்றினார். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? முக்கியமான வாக்குறுதி, நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய மகளிர் எல்லோரும் உரிமையோடு கட்டணமில்லா பயணம் மாநகர பேருந்துல அப்படின்னார். நாங்க ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம், ஏறக்குறைய எவ்வளவு பேர் இதுல பயணம் செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் பயணம் செஞ்சிருக்காங்க. அதுக்கு செலவு வந்து விடியல் பயணம் ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி தமிழ்நாடு அரசு பேருந்துக்கு கொடுத்துருக்கு. பயனாளிகள் நானூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. எந்த முறையில டெய்லி போறது வரத்து போறது வரத்து இந்த ரெண்டே முக்கால் ஆண்டுகளா. அப்ப சொன்னதை செஞ்சிருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கொரோனா பெருந்தொற்று வரும்போது கேட்டோம், கொடுக்கல. நாலாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய பாக்கி இருந்தது. வந்த உடனே நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதற்கு பிறகு வாக்குறுதிகள், முக்கியமான வாக்குறுதிகள், உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு. சில பேர் கிடைக்கல. எங்க தலைவர் ராகுல் காந்தி அதான் சொல்றார், யார் யாரெல்லாம் ஏழை வறுமை கோட்டின் கீழ் இருக்காங்களோ வருடத்திற்கு அந்த தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். ஒரு லட்சம். அந்த திட்டத்திற்கு பேரு மகாலட்சுமி திட்டம். சரி, தாய்மார்கள் நமக்கு ஒரு லட்சம் கொடுக்கிறார் தேவையானவர்களுக்கு, வறுமை கோட்டின் கீழே ஏழைங்களுக்கு. படித்த இளைஞர்களுக்கு, பட்டம் பெற்றவர்கள், டிப்ளமா பெற்றவர்கள் வேலை வாய்ப்பு இல்லை, அவர்களுக்கு வருடத்திற்கு வேலை கிடைக்கும் முறை ஒரு லட்சம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். இதுதான் ஒரு புரட்சிகரமான ஆட்சி, புரட்சிகரமான திட்டம். இந்த திட்டம்லாம் யாரால போட முடியும்னா மக்களை நேசிப்பவர்கள். என்னுடைய குடும்பத்துல எங்க அம்மா சிரமப்படுறாங்க, வேலை இல்லை, மாசத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம். என் தம்பிக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவனுக்கு ஒரு லட்சம். இதுதான் தலைவருடைய பார்வை. அதே போன்று விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய பெருங்குடி மக்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் உடனே கொடுக்கப்பட இருக்கார். இந்த பகுதியில் நிறைய நெசவாளர்கள் இருக்காங்க. இந்த வேட்டு வரி போட்டு உயிரை வாங்கினாங்க, பெரிய நட்டம், தொழிலே நனைஞ்சு போச்சு. ஆனா நம்முடைய அரசு அந்த வேட்டு வரியை தள்ளுபடி செஞ்சது. இப்ப ஜிஎஸ்டியும் பரிசீலனை பண்ணுவோம், மறுபரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னு மாண்புமிகு முதலமைச்சர் சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டு வேட்பாளர் வந்துட்டார, வாங்கண்ணே பாருங்க, நம்ம எம்பி வந்துட்டார் அண்ணன் சின்ராஜ் அவர்கள்.
இவர் ஐந்து ஆண்டுகளா, நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கூட்டத்திலையும் சொன்னேன், ஐந்து ஆண்டுகளா அவருடைய பணி சாதாரண பணி இல்லை. எல்லாருக்கிட்டையும் மக்களுக்காக போராடுவார். போராட்ட குணமுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னராஜ் அவர்கள். அவர் எவ்வளவு பெரிய ஆளாலும், கலெக்டரா இருந்தா கூட கலெக்டர் கிட்ட போய் சண்டை போட்டு நிற்பார், எங்க மக்களுக்கு செய்யறியா இல்லையா. அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் பெற்றிருக்கிறோம். அதே போன்று பெண்களுக்கான நீதி, ஆயா வேலை பண்றாங்க, நர்ஸ் வேலை பண்றாங்க, அவங்களுக்கு எந்தவித உரிமையும் பாதுகாப்பும் இல்லை, வேலை பாதுகாப்பு. அவர்களுக்கு இரண்டு மடங்கு சம்பளம் உயர்த்தி அவர்களுக்கு அதிகாரிகளை நியமனம் செய்து அவர்களை பாதுகாப்பது அரசின் கடமைன்னு சொல்லியிருக்கார். தொழிலாளர்கள் நிதி, தொழிலாளர்களுக்கு நிதி பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு. வாங்க, நம்முடைய வேட்பாளர் அருமை சகோதரர் மாதேஸ்வரன் அவர்கள் பிரச்சாரத்தில் இங்கு வந்திருக்கிறார். திருமண உதவி திட்டம் ஏறக்குறைய ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு திட்டங்களை தமிழ்நாடு அரசு தீட்டி கொடுத்திருக்கிறது. பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், திருநங்கையரையும் விடல. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் எல்லா மக்களுக்கும் நன்மை ஏற்பட வேண்டும். இது வந்து மனிதர்களுக்கு வரையாடுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த வரையாடு வகையார அழிஞ்சிட்டு வருது, அதை பாதுகாக்க வேண்டும். அதுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் திட்டம் தீட்டி இருக்கு. ஆகவே இந்த மக்கள் எப்படி வாழ வேண்டும், இந்த மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை திட்டம் தீட்டி அவர் கொடுத்த வாக்குறுதியில எண்பது விழுக்காடு இரண்டே ஆண்டுகளில் நிறைவேற்றிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை வந்து எடப்பாடி பழனிசாமியால சொல்ல முடியுமா, நான் இதெல்லாம் வாக்குறுதி கொடுத்த நிறைவேற்றிருக்கேன்னு? என்ன பண்ணாரு? பாஜக மோடி தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்து விட்டது. தமிழ்நாட்டு வாங்க அமைச்சர், தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பதற்கு துணை போனவர் தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்தவர் பாரதிய ஜனதா கட்சி மோடி. தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பதற்கு துணை போனவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த தேர்தல் என்பது எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். மோடி அவர்கள் நம்முடைய வரி பணத்தை எடுத்து விட்டார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் சொல்லிட்டு வர, எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல்.
சொன்ன வாக்குறுதியெல்லாம் இரண்டு ஆண்டுகளில் எண்பது விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறார்கள். இங்க அமைச்சர் வந்திருக்கார், சட்டப்பேரவையில நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா சொல்லாததையும் ஒரு நாட்டுல மன்னன் எப்படி யோசிப்பான்? இரவும் பகலமாக என்னுடைய மக்கள் எப்படி செழிப்பாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தன்னுடைய மகன் தவறு செய்தாலே தேரை ஏற்றி கொலை செய்யும் அளவிற்கு கண்ணியமான மன்னர்கள் நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க. மனுநீதி சோழன்கள் வாழ்ந்திருக்காங்க. யார் செஞ்சாலும் தவறு தவறுதான். அப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். சொன்ன திட்டங்கள்லாம் ரெண்டு ஆண்டுகள் எண்பது விழுக்காடு நிறைவேற்றிருக்கார். சொல்லாததை வாக்குறுதியை கொடுக்கல. கொரோனா பெருந்தொற்று காலம், குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போக முடியல, படிப்பெல்லாம் பாதியில் நிக்குது. எண்ணும் எழுத்தும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இல்லம் தேடும் கல்வி. கொரோனா பெருந்தொற்றுல நம்முடைய பெரியோர்கள் எல்லாம் முடங்கி இருக்கிறார்கள், உடல் உபாதை இருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை கொடையாக கொடுத்திருக்கிறார். புதுமை பெண், பெண்களுடைய கல்வியில முன்னேற்றத்தை காண வேண்டும். பெண்களுடைய கல்வியில முன்னேற்றத்தை கண்டால்தான் இந்த சமூக விடுதலை என்று திட்டம் தீட்டி கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, அவர்கள் படிக்க வேண்டும், பட்டதாரியாக வேண்டும், பணிக்கு செல்ல வேண்டும் என்று புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். நான் மட்டும் முதலமைச்சரானால் போதாது, வீட்டில் ஒரு ஒருவர் முதல்வன் கனவு காண வேண்டும். எந்தெந்த துறையை சார்ந்தவராக படிக்கிறாரோ அவர் முதல்வனாக இருக்க வேண்டும் என்று நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தார். முன்னாடி எல்லாம் சாலைகள்லாம் பார்ப்போம், விபத்துல அடிபட்டு குத்துயிரும் குலவுயிரமா இருப்பாங்க, யாரும் தொட மாட்டாங்க. தொட்டா மருத்துவமனைக்கு போனா பணம் கட்டணும். ஆனா உலகத்துல எந்த மூலையில வந்து தமிழ்நாட்டுல விபத்து ஏற்பட்டு அவருக்கு காயம் ஏற்பட்டாலோ உயிருக்கு போராடினாலோ இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, தமிழக அரசு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பணத்தை கொடுக்கும், பொறுப்பு இருக்கும் என்னாங்க. இன்னைக்கு சாலை விபத்துல இந்தியாவிலேயே கணிசமான அளவுக்கு இறப்பு குறைஞ்சிருக்கு. இதுதான் மனிதநேயம் உள்ள ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் இந்தியாவில முதல் முதல் கொண்டு வந்தார் காங்கிரஸ் ஆட்சியில. கல்வி கண் திறந்த காமராஜர். ஆனால் இந்தியாவில முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நம்முடைய முதலமைச்சர். இந்த திட்டத்தை எல்லா மாநிலத்திலையும் விரிவாக்கம் செய்யறாங்க. காங்கிரஸ் ஆட்சி தெலுங்கானால இருக்கு. இப்ப காலை உணவு திட்டத்தை அங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடியும் தமிழ்நாட்டு உரிமைகளை பறிகொடுத்த எடப்பாடியும் ஒரு ஒரு அணியில் இருக்கிறார்கள். இந்த நாட்டை காப்பாற்ற போகின்ற தேர்தல், இந்த தேசத்தை பாதுகாப்பான கையில் கொடுக்க போகின்ற தேர்தல்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்து வலிமை ஏற்ற போகின்ற தேர்தல். ஆகவே என்னுடைய தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களை எல்லாம் நாங்கள் மன்றாடி காட்டுக்கொள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் என்பது இந்த தேசத்தை காப்பதற்கான தேர்தல். உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை அன்பு சகோதரர் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில வாக்களித்து இந்த தேசத்தை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல ஆதரவு தர வேண்டும்.